ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே முதலாம் திகதி அமெரிக்காவின் சிகாகோ நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார வேலை நேரத்தை எட்டு மணி நேரமாக குறைக்க வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட மூன்று தசம் ஐம்பது லட்சம் பேர் பங்கேற்றனர். இந்த போராட்டத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் நூறிற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இறந்தனர். இந்த நிகழ்வு கோ மார்க்கெட் படுகொலை என அழைக்கப்படுகிறது. இந்த படுகொலையை கண்டித்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு மே முதலாம் திகதி உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்ற மார்க்சின் வார்த்தைகளை முழங்கியபடி உலகம் முழுவதும் போராட்டத்தை நடாத்தினார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மே முதலாம் திகதியை ஆண்டுதோறும் தொழிலாளர் தினமாக கொண்டாடப்படும் என்ற முடிவு செய்யப்பட்டது. இங்கு இந்தியாவின் முதன் முதலாக தமிழ்நாட்டில் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொதுவுடைமை கட்சித் தலைவராக மா. சிங்காரவேலர் மே தினத்தை கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கேரளாவில் அன்றைய முதல்வராக இருந்த இ எம் எஸ் நம்பூதிரிபாட் மே தினத்திற்கு அரச விடுமுறை அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் அரச விடுமுறை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் அன்றைய முதல்வராக இருந்த கலைஞர் மே முதலாம் திகதியை அரச விடுமுறையாக அறிவித்தார். இறுதியாக மே முதலாம் திகதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பி பி சிங் தலைமையிலான அரசு தேசிய விடுமுறையாக அறிவித்தது.